மரவள்ளிக்கிழங்கு பஜ்ஜி பண்ணுறதுக்கு மரவள்ளிக்கிழங்கு க்ளீன் பண்ணி பாதியாக நறுக்கி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறம் சன்னியில் போட்டு வடித்து நீள வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சிடலாம். நீள வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சாச்சுன்னா இனி இதுக்கு ஒரு விழுது தயார் பண்ணணும். அதுக்காக இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இடித்ததில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் அரிசி மாவு, கடலை மாவு, இடித்த விழுது, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம் கூட உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் திரும்பவும் 2 டேபிள் ஸ்பூன் கோதுமாவும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஆகும்போது நம்ம இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துட வேண்டியது. கரைச்சி எடுத்தாச்சு. இனி இதில் இந்த மரவள்ளி கிழங்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கை அடங்குற மாதிரி எடுத்து பொரிச்சு எடுத்தால் பஜ்ஜி ரெடி.